பிபிஜி பிசியோதெரபி மற்றும் பார்மசி கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்வி குழுமங்களின் ஒரு அங்கமான பிபிஜி பிசியோதெரபி மற்றும் பார்மசி கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது இதில் பிபிஜி பிசியோதெரபி கல்லூரியின் இருபதாம் ஆண்டு மற்றும் பார்மசி கல்லூரியின் முதலாம் ஆண்டு என இரு கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது பிபிஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எல் வி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாளர் சாந்தி தங்கவேல் மற்றும் துணைத் தலைவர் அக்ஷய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார் அப்போது பேசிய அவர் பிசியோதெரப்பி மற்றும் பார்மசி படிப்பின் அவசியத்தையும் மருத்துவத்துறையில் அவர்களது இன்றியமையாத பங்கினை பற்றியும் பகிர்ந்து கொண்டார் குறிப்பாக மருத்துவத்துறையில் அதிகரித்து வரும் வேலை வாய்ப்புகள் குறித்து பேசிய அவர் தற்போதைய காலத்தில் மருந்துகள் மனித வாழ்விற்கு இன்றியமையாததாக உள்ளதாக அவர் தெரிவித்தார் எனவே இந்த துறையை தேர்வு செய்து பட்டம் வாங்கி செல்லும் இளம் தலைமுறையினர் தங்களுக்கு வரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டார் தொடர்ந்து பிசியோதெரபி துறை சார்ந்த நானூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் மற்றும் பார்மசி துறையில் நூற்றி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார் மேலும் கல்வியாண்டில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழும் அளித்து கௌரவித்தார் விழாவில் பிசியோதெரபி கல்லூரி முதல்வர் சிவகுமார் பார்மசி கல்லூரி முதல்வர் ஷாம் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் கேப்டன் அமுதகுமார் உள்பட துறை சார்ந்த தலைவர்கள் பேராசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவ மாணவியர்கள் என பலர் கலந்து கொண்டனர் You know very well as a teacher, Saudi. our Government of India policy is giving lot of autonomous uh, status to many engineering colleges, employment for almost all the engineering uh, colleges, all these students are uh, nursing, have to undergo internship. During that internship, eligible to get this uh, scholarship, You have jobs in your hands. Some of you are you would have established your own uh, individual clinics or hospitals. Healthcare delivery is a teamwork and physiotherapists and pharmacists are playing a very vital role in delivering healthcare. Any good profession should give good jobs at. Second, the physiotherapists is as much about understanding the science of human movement as it is about emphasizing with the, those who are on the road to recovery. your ability to blend these aspects will define your success and make a significant impact on uh, your patients' uh, lives. to the graduates of the ppg college of pharmacy. You are, uh, you are the custodian of uh, vital intersection between the medicine and the patient care. Your knowledge of pharmaceutical and your ability to provide the guidance on their use is critical Ready? okay thank you okay thank you 9. சரிங்க பாருங்க ரெடி சார் ரெடி थैंक यू 1 2 1 வரங்க பாருங்க இங்க பாருமா இங்க பாருங்க ரெடி 2 1 ஓகே थैंक यू 1 2 3 சார் ரெடி இங்க பாருமா ரெடி ஓகே 1 2 5 சார் இங்க பாருங்க சார் இங்க பாருங்க வா ஹலோ ரெடி ஓகே थैंक यू रेडी रेडी टाइनी रेडी सी से रेडी सेडी